liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தம்பி அண்ணாமலை லேகியம் விற்கிறது போல பேசி கொண்டு இருக்கிறார். அண்ணாமலை அல்ல, அவரது அப்பாவே வந்தாலும் அதிமுகவை அழிக்க முடியாது அப்படின்ற மாதிரி அதிமுக முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த கருத்து மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆமாம், ஊர் ஊராக லேகியம் பாட்டில் எடுத்து சுற்றுற மாதிரி தான் சுற்றி நிற்கிறாரு. அங்கங்கே ஜனங்களை சேர்த்துட்டு.
ஆனா நீங்க வந்து இப்படி சொல்றீங்க, ஆனா அவர் வந்து என் மண் என் மக்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு நடைப்பயணம் போயிட்டு இருக்காரு.
ஆமாம்மா, அவருக்கு வேறு வாய்ப்பு கிடைக்கலம்மா. அவருக்கு ஜனங்க வந்து யாரும் அவரை ஏற்றுக்க மாட்டுறாங்க. அதனால் வந்து எல்லா ஊர்லேயும் போயிட்டு என் மண் என் மக்கள், என் மக்கள் என் மண்ணுன்ட்டு சுற்றி சுற்றி லேகியம் வைக்கிற மாதிரி தான் அவர் யார் சொன்னார், நம்ம உதயகுமார் சொன்ன மாதிரி சுற்றி சுற்றின்னு வர்றாரு. இதுதான் உண்மை. ஒவ்வொரு தமிழும் வந்து திராவிட முன்னேற்றத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி பாஜக சப்போர்ட்டாக பேசுனது சரித்திரமே கிடையாது. இனிமேல் யாரும் பேச போகிறதில்ல. இந்த மாதிரி பேசணுன்னு சொன்னால் அண்ணாமலை கூட ஊறுகாய் விற்கிற மாதிரி, நீ சொன்ன பருப்பு லேக்கி விற்கிற மாதிரி, அந்த மாதிரி தான் தெரு தெருவாக சுற்றின்னு வரணும்.
லேகி விற்கிற மாதிரி லேகில் அது கீழே இருக்கிற பொருள் விற்கிற மாதிரி.
அதை ஆமாம், எல்லாத்தையும் அது விற்கிற மாதிரி தான் அவர் தெரு தெருவாக போய் திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், இப்போ எங்கெங்கே இப்போ சுற்றி விற்றுனுக்கிறார் போது காலி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல டப்பாக்குப்பா என்ன. அதனால் சுற்றி சுற்றி விட தொண்டன் கூட சேர்ந்து சுற்றிக்கின்னு அங்கங்கே கடை கடையாக போய் சுற்றின்னு, அதில் வேறு இதில் பெரிய கூத்து. திருவள்ளூரில் போய் சுற்றின்னு வரும்போது 5 லட்ச ரூபா அடிச்சுக்கானுங்க அவன் கட்சிக்காரனு அவங்க கூட சேர்ந்து. இது ஒரு பெரிய விஷயம்.
அண்ணாமலை அது உண்மைதான். அது அண்ணாமலை வந்து லேகியம் விற்றுட்டு தான் இருக்கார் அவர். லேகியம் பிஜேபியே லேகியம் தான் விற்கிது. பிஜேபி வந்து டோட்டலாக தமிழ்நாட்டில் வந்து லேகியம் விற்று தான் இருக்கானுங்க. வேஸ்ட்டு, ஒன்றுமே பண்ண முடியாது. பிஜேபி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி ஒன்றுமே பண்ண முடியாது. திமுக ஏடிஎம்கே தான் வரும். ஆனால் திமுக கன்ஃபார்ம்டு.
இருக்குதா?
ஆமாம்மா, லேகியம் விற்கிற மாதிரியே தான் பேசிக்கிட்டு இருக்காரு அவர். அவருடைய பேச்சே அப்படி தான் இருக்குது. வாங்கண்ணா போங்கண்ணா. அவருக்கு தமிழ்நாட்டை பற்றியே ஒன்றும் தெரியல. அவர் கர்நாடகாவிலே இருந்ததுனால அவர் லேகியம் விற்கிற மாதிரி தான்மா இருக்குது.
இப்போ அண்ணாமலை பேசுனது அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பேசியிருக்காரு. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அண்ணாமலைக்கு தலைவரை பற்றி எதுவுமே தெரியாது. அவர் வந்து இப்போ தான் அரசியலுக்கே வந்திருக்காரு, புரியுதா? பெருந்தலைவரை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? எதுவுமே தெரியாது. வாய்க்கு வந்தபடி பேசுகிறாரு, மக்கள் மத்தியில் ஏற்றுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இவர் வந்து சும்மா இந்த என் மண் என் மக்கள்னு சொல்லிட்டு நடப்பயணம்லாம் போகிறாரு. இதெல்லாம் மக்களை ஏமாத்துறது. பிஜேபி யாரும் ஏற்றுக்கல, ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் இவரை தமிழ்நாட்டில் அதை கொண்டு வரணும் பிஜேபி அப்படின்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் முடியாத காரியம்.
இல்லை, இப்போ அவர் பேசுறது
ஆர்பி உதயகுமார் பேசுறது நியாயமானது தான், புரியுதா? இவர் வந்து பேசுறது லூசு மாதிரி தான் பேசுகிறாரு அண்ணாமலை. உண்மையிலே எதுவுமே புரியாமல் எடுத்த கோத்துன்னு பேசுகிறாரு. அது முறை கிடையாது.
அப்போ அண்ணாமலை அவர்கள் பேசுவது வந்து லேகியம் விற்கிறது போலதான் இருக்குதா?
அதை விட மோசமானது. லேகியம் மட்டும் இல்லை, கீழ் மட்டத்தில் இருக்கிறது என்னென்ன விற்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் பேசியிருக்காரு, வேறு ஒன்றும் கிடையாது.
ஐபிஎஸ் என்ற சொல்லும்போது அவர் வந்து அதிகாரிகளை வந்து எப்படி பேசுன்றது அவருக்கு தெரியல. அதே போல் கட்சிக்காரங்களை எப்படி பேசணும் அவர் வந்து நடைமுறைக்கு அவர் சரியாக பேசுறதுக்கு வரல. அவர் ஏனோ தானோ பேசிட்டு ஒரு காலத்தை ஓட்டலாம், ஏதாவது நமக்கு வந்து அடுத்தது ஏதாவது நமக்கு என்ன ஒரு மந்திரி பதவி ஏதோ ஒரு பதவி கொடுக்கலான்ற மாரி ஒரு எண்ணத்தில் பேசின்னு வர்றாரு. அது சரியில்லை. ஒரு வந்து அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மாரி அவர் பேசலை. ஏதோ வந்து கட்சிக்காரன் கூட ஏதோ ஒரு மீட்டிங்கில் கூட ஒருத்தவனை தாக்கி பேசலாம், இல்லை வந்து எப்படி ஒன்று பேசலாம். ஆனால் அந்த முறை அவர் சரியாக பேசுறது வரல அவருக்கு. ஏன்னா நம்ம எப்படியாவது ஒரு பேசி கீசி மக்களை கொஞ்சம் திசை திருப்பலான்ற குணம் அவர் பேசின்னு வராரு. அது வந்து பேசுறது சரியில்லை.
அண்ணாமலை பேச யாராக இருந்தாலும் மனிதர்களுக்கு ஃபஸ்ட்டு மனிதனுக்கு மனிதனை மதிக்க கற்றுக்கணும். ஜனதா தமிழ்நாட்டு மாநில தலைவராக இருக்கக்கூடிய அவர் வந்து பொறுமையை கையாளணும். அவரோட பேச்சோட தன்மை வந்து அவருக்கு போதிய அனுபவம் இல்லைன்றதான் காட்டுதே தவிர வேறு ஒன்றும் அவரை கண்டிக்கிறதுக்கு தலைமை தான் அவரை இன்னும் கண்டிக்கணும். அவருக்கு இன்னும் மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. பாரதிய ஜனதாவை இன்னும் பெரிய இடத்துக்கு கொண்டு செல்றதுக்காக தான் மோடி அவர்கள் இவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. அதை விட்டுட்டு இவரை விட இதற்கு முன்னாடி இருந்த எல்முருகனே ஓரளவுக்கு பரவாயில்லைன்ற சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இவரோட நடைமுறை இருக்குது.
ஒரு மூத்த தலைவர், அவ்வளோ ஒரு பெரிய போஸ்ட்டில் இருக்கவர், ஐஏஎஸ் படித்தவர், இது மாதிரி வல்கராக ஐபிஎஸ் படித்தவர் ஒரு வல்கராக பேசுகிறாருன்னா அதெல்லாம் ஒரு ஏற்றுக்க முடியாது. சாதாரண இப்போல்லாம் படிப்பறிவு இல்லாதவங்க கூட போகிறவங்களெல்லாம் வாங்க சார் போங்க சார்னு ஒரு மரியாதையாக அவர் பேசுகிறான். என்ன எதாக இருந்தாலும் அவர் அந்த தரத்தை மீறி பேசுகிறது ஒரு மிகப்பெரிய தப்பு தான் நான் என்னோடய கருத்து. தலைவர் எப்படியோ அப்படி தான் தொண்டருங்க வருவாங்க. இவரே வல்கராக பேசுகிறாருன்னும் போது அவங்களோட கட்சி தலைவர் தொண்டர்கள்லாம் இன்னும் மோசமாக தான் நடந்துக்குவாங்க. அது அவங்க தலைமை அதை கண்டிக்கணும். இந்த அளவுக்கு ஒரு இதில் இருக்க போஸ்ட்டில் இருக்கவர், ஒரு பொறுப்பில் இருக்கவர் இந்த அளவுக்கு யாரையும் தரக்குறவாவோ அசிங்கமான வார்த்தையிலையோ பேசுறது ரொம்ப தப்பு. பேசலாம், பட் அதுக்கும் ஒரு வரமுறை இருக்குது. அதை மீறி பேசுகிறாரு அவர். அது.
அதிமுகவை வந்து யார் நினைச்சாலும் வந்து அழிக்க முடியாது, அண்ணாமலை எல்லாம் அவரது அப்பாவே வந்தாலும் அழிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சிங்க. இதை இன்னொரு எம்ஜிஆர் பிறந்து வந்தால் கூட இந்த கட்சியை அழிக்க முடியாத காலகட்டமாக போயிட்டு இருக்குது இப்போது. அதனால் வந்து எங்கள் அண்ணா திமுக அழிக்கணுன்றது ஒன்று யாராலுமே முடியாது. ஏன்னா எந்தெந்த கட்சியில் அவ்வளோ ஜனம் இருக்குதோ அதை விட இன்றைக்கி எம்ஜிஆர் உருவாக்கின இந்த அண்ணா திமுக அழிக்கிறதுக்கு யாராலையுமே அசைக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு பெரும்பாலான கட்சி இன்றைக்கி தமிழ்நாட்டில் திமுக அடுத்தது இதுதான் ஈக்குவலாக இருக்குது. அதனால் இதை அழிக்கலாம் யாரும் நினச்சா கூட அழிக்க முடியாது. மோடி இல்லை, யார் வந்து நின்னாலும் சரி, இது யாரும் அசைக்க முடியாது அண்ணா திமுகவை, இது உறுதி.
அதிமுக ஆக்சுவலாக வந்து கிட்டத்தட்ட 2 கோடி தொண்டர்கள் அப்படிங்கிற இதில் அது வந்து அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அது வந்து அது யாருனாலையும் அந்த கட்சியை அழிக்க முடியாது. அது உண்மை. அது நம்ம கண்டிப்பாக எல்லாருமே அதை புரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக.
ஆமாம், அழிக்க முடியாது தான். இவர் இல்லை, இவரை மாதிரி எத்தனை அண்ணாமலை வந்தாலும் அதிமுக அழிக்க முடியாது. ஏன்னா இது பெரிய கட்சிமா, அகில இந்திய லெவலில் இருக்குது. இந்த கட்சி யாரும் அழிக்கணும்னு நினச்சா முடிய முடியாது. எவ்வளோ பேர் அழிக்கணும்னு நினச்சாங்க, ஆனால் முடியல. இவர் மட்டும் எங்கத்து மூலிகை இவர் வந்து அழிச்சிட போகிறாரு.
இப்போ எதனால
இவருக்கு என்னென்னா இப்போ பிஜேபி சீட்டு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துங்கிறாரு இவர். அதுக்காக தான் ஜால்ரா போட்டுக்கிறாரு அமித்ஷா கிட்ட.
இவங்க இதுக்கு முன்னாடி பேசுனது தான் என்னவா இருக்கான்? இவங்க என்ன செஞ்சுருக்காங்க? அண்ணாமலை ஏற்கனவே லேகியம் தான் விற்கிறாரே இருக்கட்டும், இவங்க இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருக்காங்க மக்களுக்கு வேண்டி? என்ன உதயகுமார் வந்து ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது என்ன மக்களுக்கு செஞ்சுருக்காங்க? ஒன்றும் செய்யலையே, ஒன்றுமே செய்யலையே. நில். ஜெயலலிதாவுக்கு அப்புறம் இவங்க நாலு ஆண்டு காலம் இருந்தாங்க, என்ன ஒன்றுமே செய்யலையே அவங்க. ஒன்றுமே என்ன செய்ய, ஒன்றுமே செய்யலையே. நில். கண்டிப்பாக அழிக்க முடியாது. ஏடிஎம்கே ஏடிஎம்கே தான், திமுக திமுக தான். யார் வந்தாலும் வந்து அழிக்க முடியாது. அது அவருடைய ஒப்பீனியன் வந்துங்க, பிஜேபி ஒப்பீனியன் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் ஏதாவது ஒன்று நடக்கும், உலக லேகியம் விற்கிறாரு, பீடி ஏதாவது சொல்லு, அது நமக்கு இது தேவை கிடையாது. நீங்கள் என்ன மக்களுக்கு என்ன பண்ணீங்க அதான் முக்கியம். இந்த தூத்துக்குடியில் வந்துச்சு புயல், சீவை வந்து 96 சென்டிமீட்டர் வந்துச்சு வெள்ளம் வந்து, நீ என்ன பண்ண? நிர்மலா சீதாராமன் வந்தீங்களா மேடம், நீங்கள் என்ன மேடம் பண்ணீங்க? ஒன்றும் பண்ணலையே, இது வரைக்கும் ஃபண்டு ரிலீஸ் பண்ணவே இல்லையே, வேஸ்ட் அவங்க.
அவர் வந்து எந்த ஒரு பேச்சுமே வந்து சரியான முறையில் பேசுறது கிடையாது. அவர் ஏனோ தானோன்னு பேசின்னு தான் இருக்கிறாரு. இப்படி பார்த்தா அதிமுக தாக்குறது, அந்த பக்கம் பார்த்தா டிஎம்கே தாக்குறது, அதே தான் வேலை தவிர ஏதோ அரசியல் பயணன்ற மாதிரி, ஏதோ நல பயன்ற மாதிரி அந்த வேலையை அவர் பார்க்கறது கிடையாது. ஏதாவது ஒரு கட்சியை குறை சொல்கிறது தான் அவர் வேலையாக இருக்குது.
இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து ஏன் இப்படி பேசுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் பேசுன அவர் அவங்க சென்ட்ரல் அவங்க இருக்காங்களா, அதனால பேசுகிறாங்க. அந்த ஒரு ஆள் பணத்தை வச்சு தான் அப்படி பேசுகிறாங்க. இதுதான் காரணம், மெயின் அதுதான்.
இல்ல
இன்னொன்று வந்து என்னென்னா, இந்த ஓட்டு எலக்ட்ரிக்கல் பண்ணுறாங்கல்ல, அந்த மிஷின் இல்லாமல் வாக்கு பழைய படி வாக்குச்சீட்டு இருக்கணும். அதை நான் இல்லை எல்லா பேரும் விரும்புகிறோம், அது வரணும்.
ஐபிஎஸ் அதிகாரம் இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்தாலும் சரி, மக்களுக்காக வர பணியில் யாராக இருந்தாலும் சரி, அவர் தெரிஞ்ச தப்புகள் இருந்தாலும் அது வெளியே சொல்லக்கூடாது. அப்போ அவர் மேலே எப்படி ஒரு அக்கறை வரும், அவர் மேலே எப்படி ஒரு நல்ல நம்பிக்கை இருக்கும்? அந்த நம்பிக்கை வரதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஒரு மாநில தலைவராக இருக்கிறாரு, மிக மிக நிதானத்தை கடைப்பிடிக்கணும். அவர் நிதானத்தை கடைப்பிடிக்கலைன்னா இந்த பதவி அவருக்கு வெகு சீக்கிரமே அவர் கையை விட்டு போயிடும். அவர் வந்து ஒரு எல்லாத்துக்குமே ஒரு வரமுறை இருக்குது. அந்த வரமுறையை மீறி பேசுறது வந்து எதனால் பேசுகிறாருன்னு கேட்குறீங்கன்னா, பார்க்குற பார்வை வந்து எல்லாரும் நம்மளை பார்க்கணும் ஆன்ற மாதிரியானதுக்காக தான் அதுக்கு பேசலாம். தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது. மனித உரிமைகளை மீறின செயலில் பேசக்கூடாது. வன்மையாக சாதாரண ஒரு குடிமகன்ற முறையில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறேன். நான் அவர் பேசுறத.
அவர் பேசுகிறாருன்னா என்ன சொல்கிறது, கட்சியில் வந்து அவருக்கு நல்ல ஒரு சரியான ஒரு கட்சியில் அதிக அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து அவர் சரியான பயன்படுத்தலை. எந்த கட்சி மந்திரிகளும் வந்து தாக்கி பேசுறது தான் ஒரு குறையாக தான் இருக்குது தவிர, மக்கள் வந்து என்ன அன்றாட வாழ்க்கையில் எப்படி எப்படி போகிறாங்க வராங்க கஷ்டங்கள்ன்றது அவர் சொல்லலை. ஏதாவது வந்து அதிகமாக செய்கிறவங்களோ அவர் குறை சொல்கிறது தான் இருக்கிறார் அவர்.
சென்ட்ரலில் பவர் இருக்குனால தான் உண்மை, இது வேறு எதுவுமே கிடையாது. இப்போ நான் இதை எனக்கு ஏன் சப்போர்ட் ஏன்னா பேச முடியாது. நான் இப்போ நான் என்ன சொன்னேன், நான் எனக்கு ஆள் சப்போர்ட் இல்லைன்னா பேச முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கனால அவங்க பேசுகிறாங்க, அதுதான் உண்மை.
அது தவறான கருத்து தான் அது அவர் பேசியது. அப்படி ஒரு அமைச்சர் முன்னாள் அமைச்சர் அந்த மாதிரி பேசக்கூடாது. இப்போ அந்த மாதிரி பேசுனது முக்கியம் தவறு தான். அது பேசியதுக்கு இவங்க பதில் தக்க பதில் ஏதாவது சொல்லுவாங்க. அது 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 கருத்து வேறுபாடு யாரும் ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. கருத்து வேறுபாடு மாதிரி தெரியலாம். இது ஒரு உதாரணத்துக்காக பேசிக்கணும் வரலாமங்காண்டி அது முக்கியமாக அவர் பேசுன்றதுக்காக பேச முடியாது, அவர் பேச மாட்டார்.
ஆமாம், பதவி எனக்கு இருக்கும்போது நான் அப்படி தாங்க பேசுவேன். நான் என்னுடைய அதிகாரம் இருக்கும்போது நான் அப்படி தான் பேசுவேன். புரியுதா? ஒன்று நீங்கள் சொல்கிறது புரியுதுங்களா? நான் ஒரு லீடர்னா நான் என்ன சொல்கிறத தொண்டருங்க கேட்டாகணும்.
முடியாதுங்க மேடம், முடியாது. ஏன்னா அதிமுக வந்து அழிக்க முடியாது மேடம். ஏன்னா எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி அப்படி வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு அம்மா வந்தாங்க, அதுக்கப்புறம் எடப்பாடி வந்தார், கண்டினியூ வந்துட்டு இருக்கு. அது யாரும் அழிக்க முடியாது. பெரிய கட்சி தமிழ்நாட்டில் டிஎம்கே ஏடிஎம்கே தான் பெரிய கட்சி. அந்த ரெண்டையும் யாருனாலையும் அழிக்க முடியாது.
அதிமுகன்றது வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு அப்புறம் எடப்பாடி அவர் வந்திருக்காரு. அவர் எடப்பாடி வந்து மக்கள் செல்வாக்கு இருக்கான்றது ஒரு கேள்வி தான். ஆனால் அது அழிவுன்றது அவங்க ஜெயலலிதாவோட அந்த கிரேஸ் போயிடுச்சு. இப்போ அவர் மக்கள் தலைவராக வந்து எடப்பாடி ஏற்றுக்க முடியாது ஜென்ரல் பப்ளிக்காக. ஏன்னா அவர் வந்து எந்த பாரம்பரியத்தில் வந்தாருன்னு மக்களுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா இன்றைக்கி வந்து இது சோஷியல் மீடியா, இது ஒரு தவறுன்ற விஷயத்தை இன்றைக்கி ஈஸியாக வந்து ரீச் பண்ணிடுறாங்க. மக்கள் யாரும் ஏமாறுறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் விமர்சனங்களை வந்து லேகி வைக்கிற மாதிரின்றது நாகரிகமான விமர்சனம் கிடையாது. ஏன்னா உதயகுமார் வந்து பெரிய பாரம்பரியத்துலேருந்து வரலை. இப்போ இவரெல்லாம் ஒரு படிச்சிருக்காரு, ஒரு மக்கள் செல்வாக்க பெற்றிருக்கார். ஒரு
அதுக்கு பதில் கூறுற விதமா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கும் பேச தெரியும், நானும் வந்து அசிங்கமா கூட பேசுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரே.
அதாவது நேரடியான பேச்சு கிடையாது, தலைமை சொல்லி அவர் உதயகுமார் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேரடியாக அண்ணாமலை சார் விமர்சனம் பண்ணுற அளவுக்கு அவருக்கு தைரியம் கிடையாது. அது வந்து அரசியலில் வந்து தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
தலைவர்களை குறைச்சி பேச தான் வைக்கிறது. அவங்க வச்சு தவறை சுட்டி காட்டலாம், அநாகரிகமான பேச்சு தேவையில்லை. அதுதான் மக்களோட கருத்து.
இப்போ உதயகுமார் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணாமலை இல்லை அவருடைய அப்பாவே நினைச்சாலும் அதிமுக அழிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
மக்கள் கையில் தான் இருக்குது.
ஆமாம்மா, அவருக்கு தலைவர் பற்றி எதுவுமே தெரியலையம்மா. தெரிஞ்சவங்க யாரும் அது மாதிரி பேச மாட்டாங்கல்ல. தெரியாதனால தானே அவர் லேகியம் விற்கிறாங்களே, அது மாதிரி ரோட்டில் விற்கிறவங்க மாதிரி பேசுகிறாரு அவர். அவர் தலைவர் பற்றி என்ன ஏதுன்னு அவருக்கு தெரியாது. அவர் தலைவரை பற்றி அவங்க தலைவர்களுக்கே தெரியும் எல்லாருக்கும். இப்போ இருக்கிற அந்த சிபி ராதாகிருஷ்ணன் எவ்வளோ பேர் இருக்காங்களே, எச் ராஜா, இவங்களும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவர் இப்போ தானே வந்திருக்காரு, இவருக்கு என்ன தெரியும்? இவர் பேச நம்ம ஏற்றுக்க முடியாதுல்ல.
அவர் சொல்கிறது சரியான கருத்து, சரியான பதிலடியும் கொடுத்துருக்காரு அவருக்காக. நீங்கள் உங்களை என் லேகியத்தை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தகழ்ந்து போக வேண்டியது இருக்காது, நல்ல முறையில் திடகாத்தமாக வரலாம், நேர்மையான அரசியல் நடத்தலாம், ஊழல் இல்லாத ஆட்சி நடத்தலாம் அப்படின்னு அவர் தெளிவாக பதில் கொடுத்துட்டாரு. சரிங்களா?
அண்ணாமலை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ தான் வந்து ஆக்சுவலாக இப்போ புதுசாக வளர்ந்து வர்றாரு. ஸோ அவர் வந்து பேசுகிறது வந்து இளைஞர்களுக்கு வந்து ஒரு ஒரு எழுப்புணர்ச்சியாக இருக்குது. ஸோ வந்து மிகப்பெரிய தலைவர்கள் ரொம்ப நாள் வந்து கட்சியில் இருக்கிறவங்கள வந்து கொஞ்சம் கொச்சைப்படுத்தாமல் கொஞ்சம் தெளிவாக பேசினாருன்னா இன்னும் அவர் வந்து நல்ல ஒரு கட்சியில் ஒரு ஆளப்பெருமை தலைவராக ஆகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது.